ஆண்டுக்கு ஒரு முறை ஆலயமாக காட்சியளிக்கும் ஒரு அதிசய ஆலமரம். அன்று வணங்கினால்தான் உண்டு என்று படையெடுக்கும் மக்கள் கூட்டம். அந்த மரத்திற்குள் ஒளிந்து நிற்கும் சொக்கநாத பெருமான். இந்த சந்நியாசிகள் தரும் உணவை வாங்கி உட்கொண்டால் குழந்தை பேறு உண்டாகும் என்ற நம்பிக்கை. ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று வரும் இந்த அதிசய திருவிழா. வாருங்கள், அந்த ஊருக்கு சென்று அந்த விழாவை காண்போம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TVயில் இருந்து. தமிழகத்தின் தென்கிழக்கு கோடியில் அமைந்துள்ளதுதான் நாகப்பட்டினம் மாவட்டம். அனைவரும் அறிந்ததே. அந்த நாகப்பட்டினத்திற்கு தெற்கே அமைந்துள்ள ஒரு சின்னம் சிறு ஊராம் வடக்கு பொய்கை நல்லூர். அந்த வடக்கு பொய்கை நல்லூரில் அமைந்துள்ள ஆவணி மூலம் கோவில் என்று ஒன்று உள்ளது. அந்த கோவிலின் சிறப்பைத்தான் நாம் இங்கு காணப்போகின்றோம். கோவில் என்றவுடன் கோபுரம், கருவறை, அம்பாள், மூலவர் இருக்கும் ஒரு ஆலயமாக இருக்கும் என்று நாம் நினைத்து போனால் நாம் சற்று ஏமாந்து போவோம். இது மிகப்பெரிய ஒரு மரம். ஒரு ஆள் அல்லது அரசாக இருக்க வேண்டும் இந்த மரம். இந்த மரம் ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள் உருவாகியுள்ளது. இந்த மரம்தான் வருடத்திற்கு ஒரு முறை வழிபடும் ஒரு மரமாக காட்சியளிக்கின்றது. இந்த மரத்தில் சொக்கநாத பெருமான் வீற்றிருக்கின்றார் என்பது ஒரு ஐதீகம். ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் மூலம் நட்சத்திரத்தன்று இந்த மரம் ஒரு வழிபடும் ஸ்தலமாக மாறிவிடும். அன்று தான் இங்கு விசேஷம், மிக அதி விமரிசையாக ஒரு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது இந்த மரம். விழாவினுடைய பிரதானம் என்ன என்று விசாரித்ததில் நமக்கு கிடைத்த தகவல் ஒரு அதிர்ச்சியை தந்தது. அது என்னவென்றால் அன்னதானம். ஒரு அன்னதானம் என்ற ஒரு சாதாரண அன்னதானம் தானே என்று நாம் நினைத்துக் கொண்டோம். ஆனால் அந்த அன்னதானத்திற்கு பின்னே ஒரு உண்மை, ஒரு முக்கியமான சங்கதி ஒளிந்திருக்கின்றது என்கின்றார்கள் இந்த ஊர் மக்கள். என்னவென்றால், இங்கு சாதுக்கள் அனைவரும் வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படும். அது சாதாரண ஒரு நிகழ்வு. இருப்பினும் அவர்கள் அது உண்ணுவதற்கு முன்பு, அவர்கள் அந்த விருந்தை உண்ணுவதற்கு முன்பு அவர்கள் ஒரு கவலம் அந்த சாதத்தை எடுத்து வரிசையாக சில பெண்கள் நிற்கின்றார்கள். அவர்கள் குழந்தை பேறு வேண்டி இந்த கோவிலுக்கு வருவார்களாம். அவர்களுக்கு இந்த அன்னத்தை அந்த சாதுக்கள் வழங்கிய பிறகுதான் அந்த சாதுக்கள் அதை உண்ணுவார்கள். அந்த பெண்கள் அனைவரும் அந்த சாதத்தை உண்கிறார்கள். அவர்கள் பருகியவுடன் அவர்களுக்கு அந்த குழந்தை பேர் உண்டாவதாக நம்பிக்கை. விசாரித்ததில் சென்ற ஆண்டு, அதற்கு முன்பு, அதற்கு முந்தைய ஆண்டுகளில் எல்லாம் இது போல நடந்திருக்கின்றதா, அவர்களுக்கு குழந்தை பேர் பெற்றிருக்கின்றார்களா என்று கேட்பது ஒரு நாகரிகம் அல்ல என்றாலும் கூட ஒரு அந்த ஊர் ஒரு முக்கியஸ்தர்களை தனியாக அழைத்து நாம் கேட்டோம். நிச்சயமாக 100% என்கின்றார் அந்த ஊரின் ஒரு முக்கிய பிரமுகஸ்தர். அவர் என்ன சொல்கின்றார் என்றால், இங்கு இந்த உணவை உண்டவுடன் அவர்களுக்கு அந்த குழந்தை பேர் எப்படி அவர்களுக்கு கிடைக்கிறது, அந்த அருளானது இறைவன் நேரடியாக இந்த சொக்கநாத பெருமான் அந்த பக்தர்களுக்கு வழங்குகிறார்கள் என்பதே இந்த விழாவினுடைய நம்பிக்கை என்றார். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஒரு புறம். அடுத்து என்னவென்றால், நம் மனதில் என்ன நினைத்து வருகின்றோமோ அது அடுத்த ஆண்டு நிறைவேறிவிடும் என்பது ஒரு நம்பிக்கை. ஆதலால் இந்த ஊர் மட்டும் அல்ல, இந்த ஊருக்கு பக்கத்தில் அருகாமையில் உள்ள ஊர்களில் இருந்தெல்லாம் மக்கள் வந்து இந்த விருந்தை உண்ணுகிறார்கள். இந்த அன்னதானம் பிரதானம். அந்த அன்னதான உணவை அதாவது அவர்கள் அழைக்கப்பட்டுத்தான் அதை சாப்பிட வேண்டும் என்றல்ல, தானாக வந்து அதை உண்ண வேண்டும் என்பது இந்த திருவிழாவினுடைய பிரதானம் என்கின்றார்கள் இவ்வூர் மக்கள். இந்த வடக்கு பொய்கை நல்லூர் ஊர் என்பது அன்னதானத்திற்கு சிறப்பு மிக்கது. அது ஒரு புகழ்வாய்ந்த ஒரு ஊர். கோரக்கர் ஜீவ சமாதி அடைந்த ஊரும் இதே ஊர் தான். இங்கிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது கோரக்க சித்தாசிரமம். அந்த சித்தாசிரமத்தில் அனுதினமும் அன்னதானம் உண்டு. இந்த வடக்கு பொய்கை நல்லூரினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், இங்கு பசி என்று ஒரு மனிதர்கள் யார் வந்தாலும் அவர்களுக்கு பசிப்பதற்கு உணவு நிச்சயம் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். அதுபோல இங்கு இந்த ஆவணி மூல தினத்தன்று, ஆவணி மாதத்தில் வரும் மூல தினத்தன்று இந்த திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெறுகிறது என்பது ஒரு முக்கிய செய்தி. அடுத்து ஒரு மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், இன்று ஒரு தினம் மட்டுமே அந்த மரத்திற்கு மாலை அலங்காரம் எல்லாம் செய்து அபிஷேகம், அங்கு ஒரு சிலை போல செய்து வைத்திருப்பார்கள். அதற்கு அலங்காரம் அபிஷேகம் அனைத்தும் செய்யப்பட்டு இன்று ஒரு தினமே இந்த விழா முடிந்துவிடும். மற்ற தினங்களில் ஆள் அரவமே இல்லாத ஒரு இடமாக இது காட்சியளிக்கும். ஏனென்றால் வருடத்திற்கு ஒரு முறை வந்து இந்த மரத்திற்கு அலங்காரம் செய்து அபிஷேகம் செய்து வணங்க வேண்டும் என்பதே மரபு என்று கூறப்படுகிறது. இந்த கோவில் எப்படி இந்த ஊர் பக்தர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த விழாவை செய்கின்றார்களா, அல்லது ஒரு தனிப்பட்ட ஏதோ ஒரு நபர் ஏதேனும் உபயம் எடுத்து செய்கின்றார்களா என்று கேட்டதற்கு ஊர் மக்கள் அனைவரின் பங்களிப்பும் இருக்கின்றது என்றாலும் கூட, இது அந்த ஊரில் வடக்கு பொய்கை நல்லூரில் அமக்கரார் வீடு என்று ஒரு வம்சத்தினர் இருக்கின்றார்களாம். அவர்கள் சொக்கநாத பெருமானை வேண்டிக் கொண்டு தங்களுக்கு சொந்தமான இந்த நிலத்தில் இந்த மரத்தை தோற்றுவித்து அது அனுதினம், அதாவது தொன்று தொட்டு இதை வழிபட்டு இந்த விழாவை செய்து வருகின்றார்கள் என்று கூறுகிறார்கள். வெளியூரில் இருந்தெல்லாம் மக்கள் வருகின்றார்களா என்று நாம் கேட்டதற்கு அவர்கள் சொன்ன பதில், எந்தெந்த ஊரிலிருந்து இங்கு வருகிறார்கள் என்று நமக்கு தெரியாது. நிறைய பக்தர்கள் இங்கு வருவார்கள். இன்னும் சொல்ல போனால் சில சித்தர் பிரான்கள் எல்லாம் அவர்கள் மறைந்து நின்று இங்கு வந்து இந்த உணவை சாப்பிட்டு விட்டு செல்வார்கள் என்றும் கூறப்படுகிறது என்கின்றார்கள். அந்த சாதுக்களுக்கே தெரியாது, அந்த சாதுக்களுக்கு பக்கத்திலேயே ஒரு சாது போல ஒரு சித்தர் பெருமான் இங்கு அமர்ந்து அந்த உணவை உட்கொள்வார் என்றும் கூறப்படுகிறது.
அந்த சித்தர் கோரக்க சித்தராக கூட இருக்கலாம், அல்லது வாழும் சித்தர்களில் ஒருவராக கூட இருக்கலாம். ஆக சித்தரே பக்தர்களுக்கு நேரடியாக ஒரு உணவு வழங்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறது இந்த திருவிழா. அதனால்தான் இந்த குழந்தை பேறு வேண்டி வரும் பெண்மணிகளுக்கு உடனே குழந்தை பேறு கிடைக்கின்றது என்கின்றார்கள். எந்த ஒரு ஆடம்பரமோ விளம்பரமோ இல்லாமல் அமைதியாக நடைபெறுகின்றது இந்த திருவிழா. அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. இதை கூட நாம் கேட்ட பொழுது, இதை நாம் தொலைக்காட்சியில் போடும் பொழுது உங்களுடைய பெயரை எல்லாம் உச்சரித்து சொல்லலாமா என்று கேட்டதற்கு, அதெல்லாம் விளம்பரப்படுத்துவத வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த செய்தியை மக்களிடம் கொண்டு செல்லுங்கள், மக்களிடம் கொண்டு செல்வது நல்லது, மற்றபடி எங்களுக்கு விளம்பரம் தேவையில்லை என்று அந்த அமக்கரார் வீட்டு சமூகத்தினர் சொல்லிவிட்டனர். அதனால் யாரும் நாம் பெட்டி கேட்ட பொழுது கூட அது நாங்கள் பெட்டி தந்து அதனை ஒளிபரப்ப வேண்டியதில்லை என்று கூறிவிட்டனர். குழந்தை பேறு இல்லாத பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டி வந்து வணங்குகிறார்கள். சரி, ஆண்கள் இங்கு எந்த மாதிரியான வேண்டுதல்களை வேண்டி இந்த இடத்திற்கு வருகிறார்கள் என்று நாம் கேட்டதற்கு அவர்கள் சொன்னது, அவர்கள் முன்பு நாம் சொன்னது போல எதை வேண்டி அவர்கள் வந்தாலும் அந்த அருள் நிச்சயம். அடுத்த ஆண்டு அவர்கள் அதிசயித்து போவார்கள். அதுபோல இங்கு அவர்கள் வந்து அவர் வணங்கும் விதத்திலேயே தெரிந்துவிடும் எங்களுக்கு இவர் வேண்டுதல் நிறைவேறி இருக்கின்றது என்று. எல்லாம் வல்ல இறைவன் மேலே ஒருவன் இருக்கின்றான், அவன் எங்கும் இருக்கின்றான், தூணிலும் இருக்கின்றான், துரும்பிலும் இருக்கின்றான். அதுபோல இந்த மரத்தில் அந்த இறைவன் இருக்கின்றான் என்பதே நம்பிக்கை என்று கூறுகிறார்கள். ஆவணி மாதத்தில் வரும் மூல நட்சத்திரத்திற்கும் இந்த விழாவிற்கும் உள்ள தொடர்பு என்ன என்று விசாரித்தோம். அதற்கு சொன்னது அவர்கள் என்னவென்றால், மதுரை சொக்கநாத பெருமான் மீனாட்சி சுந்தரி அம்பாள் அவர்களுக்கு இதே நாளில் அங்கு மதுரையில் இந்த விழா நடைபெறும். அதாவது பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டவர்க்கு என்று ஒரு காப்பியங்களில் ஒரு வார்த்தை வரும். அந்த தினம்தான் என்று. இறைவனானவன் ஒரு சாதாரண ஒரு சாமானிய மனிதனாக இருந்து பசியுடன் இருப்பது போல் அவன் பாசாங்கு செய்து அதை பிட்டுக்காக மண் சுமந்ததாக ஒரு கதை, ஒரு சரித்திரம் நீங்கள் அறிந்ததே. அதே நிகழ்வு தான் இங்கும் நடைபெறுகின்றது என்கின்றார்கள். ஆக மதுரையில் இதே தினத்தன்று, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இதே தினத்தன்று இங்கு நடைபெறுவது போல ஒரே இதே நிகழ்வு அங்கும் நடைபெறும். அந்த நிகழ்வு முதலில் நடைபெற்றதா அல்லது இந்த நிகழ்வு அதை பார்த்து இதை ஆரம்பித்தார்களா என்று தெரியாது. இது காலங்காலமாக நடைபெற்று வரும் ஒரு விழா. இது சற்றேறக்குறைய 1940களில் ஆரம்பிக்கப்பட்டதாகவும், பிறகு 55இல் நின்று போய் பிறகு 62களில் ஆரம்பிக்கப்பட்டு திரு ஒரு 70களில் நிறுத்தப்பட்டதாகவும், பிறகு ஒரு 85இல் இது மீண்டும் தொடரப்பட்டு பாரம்பரிய மரபு எதுவும் மாறாமல் இந்த விழா மிக சிறப்புற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது சிறப்பு கண்கூடாக தெரிகின்றது. நல்லது நேயர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அருள் தருவானாக என்று வேண்டி நாம் நிலையம் திரும்புகின்றோம். இது மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து. நன்றி, வணக்கம்.